பேய்கள் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரம் என்று சொல்வார்கள். இந்த நாட்டை பேய்கள் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனால்தான் சந்து பந்தெல்லாம் இலவா இருக்கு. கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் வந்ததற்கு அப்புறம் ஐயாயிரம் கொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டிலே. ஐயாயிரம் கொலைகள். இந்த இரண்டு மாதத்தில் மட்டும் ஐநூத்தி பன்னெண்டு கொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டிலே, கள்ளச்சாராய சாவை சேர்க்காம. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் இந்து மத கோயில்கள் இடிக்கப்பட்டது. நானூறுக்கு மேற்பட்ட இந்து மத கோயில்கள். அந்த இந்து மத கோயில்களை இடிக்கின்ற பொழுது கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். யார்? பூ வச்சு பொட்டு வச்சு நெத்தி நிறைய பட்டை போட்டு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டான் பாரு இந்துக்கள். அவன் அழுகுறான் நின்று கோயில் வாசல்ல நின்றுக்கிட்டு கோயிலை இடிக்கிறான் கோயில் இடிக்கிறான்னு. நீ அவனுக்கு வீட்டை ஓட்டு போட போட வீட்டை இடிப்பான். இந்துக்கள் இந்த நாட்டில் வாழ முடியாதுன்னு சொல்லுவான். ஹிந்து என்ற ஒரு வார்த்தை ஏற்கனவே கலைஞர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஹிந்து என்றால் திருடன், ஹிந்து என்றால் வேசி மகன், இப்படிலாம் டெபினிஷன் கொடுத்த ஒரு ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்து மத தாக்குதல். இந்த திக கட்சியை வச்சுக்கிட்டு டெய்லி யூடியூப்பை போய் பார்த்தீங்கன்னா இந்து மத தலைவர்களையும் இந்து மதத்தையும் கேலி கிண்டல் செய்கிறான். ஒரு ஹிந்து மதத்திற்கு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்காவது சூடு சொரணை ஏதாவது இருக்கா? அந்த சூடு சொரணை இல்லைன்னு சொல்றதுக்கு சகிப்புத்தன்மைன்னு ஒன்று வச்சிருக்கான் நம்மால். சகிச்சுட்டு போயிடுவோம், சகிப்பு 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 என்று சொன்னதுனால தான் இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது வந்திருக்கான். வெளிநாட்டிலிருந்து ஒரு நண்பர் எனக்கு என் கூட படித்தவர் இன்னைக்கு ஓட்டு போட வர்றாரு. நான் கேட்டேன் என்ன விஷயமா வந்திருக்கேன்னு. ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி வரான் அமெரிக்காவிலிருந்து. அமெரிக்காவிலிருந்து ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு ஓட்டு போட வர்றான். காரணம், இந்த நாட்டு இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும். திருமாவளவன் மேடையில் சொல்றார், இந்த முறை எந்த முறை இல்லாமல் இந்த முறை ஒரு இஸ்லாமியரும் ஒரு கிறிஸ்தவரும் கூட வீட்டில் இருக்கக்கூடாது, அனைவரும் வந்து வாக்களிக்க வேண்டும். அப்படி வாக்களித்தால்தான் பாஜகவை வீழ்த்த முடியும் சொன்னான். அவன் சொன்னா நடந்துச்சு. ஒரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் கூட நோ ஆப்சண்ட், எல்லாரும் வந்து வீட்டில் இருந்து கிழடு கட்டு நாளைக்கு சாக போறது இன்னைக்கு சாக போறதெல்லாம் கூட்டு வந்து ஓட்டு போட்டான். ஆனா இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது வாங்கியிருக்காங்கன்னா அவங்க ஒற்றுமை. நம்ம என்ன செய்யறோம்? நீ நல்லவர் தான், நீ இரநூறுவா கொடு. அவன் கெட்டவன் தான், அவன் ஐநூறுரூவா கொடுத்தாலும் நீ நல்லவன் கொடுக்கலாம், கெட்டவனுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லி போட்டு போட்ட விளைவு இன்னைக்கு நம்ம கோயில்கள் இடிக்கப்படுது. தொடர்ந்து இந்த நாட்டில் கள்ளச்சாராய சாவுகள்.
இந்த கள்ளச்சாராயத்தை குடித்து மரணம் அடைக்கிறார்கள். இந்த காவல் இந்த உட்காந்துருக்கான் பாருங்க, இங்க ஒரு கலவரம் வருது, அவங்களாம் நம்ம பாதுகாப்போம். மாற்று மதத்தினை சேர்ந்தவங்க அவனை கொலை பண்றான்னு வச்சுக்கோங்க, காவல்துறை வேடிக்கை தான் பார்க்க. நம்ம மட்டும் தான் அடிச்சு மல்லு கட்டுவோம், நம்ம மட்டும் தான் மல்லு கட்டுவோம். ஆனா அந்த கலவரத்தில் செத்த காவலர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நீதிமன்றம் வரைக்கும் போகணும். நீதிமன்றத்தில் போய் கெஞ்சி கூத்தாடினா தான் அந்த ரெண்டு லட்சம் அந்த காவலர்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா சாராயத்தை குடிச்சிட்டு செத்தவனுக்கு பிற மாநிலங்கள் தமிழ்நாட்டை பார்த்து காரி துப்புது, என்னடா இங்க ஆட்சி நடக்குது? சாராயத்தை குடிச்சிட்டு சாகுறவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி கொடுக்கிற ஒரு அரசாங்கம், ரிவார்டு கொடுக்கிற அரசாங்கம் எங்கேயாவது இருக்கா அந்த உலகத்துல? தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. காரணம் என்ன? அது சாராயமே இல்லை, புண்ணு துடைக்கிற மருந்து தெரியுமா? யார் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா புண்ணு துடைப்பாங்க. அதைத்தான் கலரை பூட்டி இன்னைக்கு வித்துக்கிட்டு இருக்கான் கள்ளச்சாராயம். அந்த சாராயத்தை குடிச்சிட்டு சாகுறவனுக்கு பத்து லட்சம். சிவகங்கையில ஒரு காவலர்கள் இந்த பணியில் இருந்த போது மாடு குத்தி செத்தாரு, அவருக்கு மூணு லட்சம். வெடிபவத்தில் செக்கிற சாகுறவனுக்கு ரெண்டு லட்சம், சாராயம் குடிச்சிட்டு செத்தா பத்து லட்சம். இப்படி ஒரு கேடுகட்ட நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சனாதன தர்மத்தை காப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறோம், தினம் தினம் போராடி கொண்டிருக்கிறோம். சனாதன தர்மம் என்பது மற்ற மதங்களை இழித்து பேசுவதல்ல. சனாதனத்தை காப்பதற்காக கிட்டத்தட்ட அர்ஜுன் சம்பத்ஜி தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மாநாடுகள். இன்றைக்கு தகப்பனுக்கு மந்திரம் சொன்ன சுவாமி மலையில ஓம் என்ற மந்திர பிரண பொருளுக்கு அகார முகார மகாரத்திற்கு விளக்கம் சொன்ன சாமி மலையில இன்னைக்கு நம்ம கூட்டம் போட்டிருக்கோம்னா இந்து தர்மம் ஆபத்தான நிலையிலே இந்து மக்கள் போய்கிட்டு இருக்கோம். நூறு சதவீதம் இருந்தோம். எஸ்டிபியில் கேரளாவில் ஒரு தீர்மானம் போடுறாங்க. அந்த தீர்மானத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு இஸ்லாமிய நாடாக அறிவிப்போன்றான் தீர்மானத்தில். அதோட விளைப்பாடு தான் இன்னைக்கு சுதந்திரம் அடைந்த காலத்தில் மூணு சதவீதம் இருந்தவன் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம், நூறு எண்பது சதவீதமான இருந்துக்கள் இந்துக்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த குடும்ப கட்டுப்பாடு சிஸ்டம் வச்சிருக்கோம் நம்ம. நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாமே குழந்தை நமக்கே குழந்தை. இது இந்துக்கள் மட்டும்தான் கடைபிடிக்கிறோம், இந்துக்கள் மட்டும்தான் கடைபிடிக்கிறோம். இதோட விளைவு இராணுவத்தில் நம்மளுடைய இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சு வருது. கிரிக்கெட் விளாண்டாலே யாருக்கு கைதட்டுவான்? பிற மதத்தை சேர்ந்தவன். நல்லா யோசித்து பார்க்கணும். கிரிக்கெட் விளாண்டாலே நம்ம மத நம்ம நாட்டுக்கு கைதட்டாத ஒரு சமூகம் இங்கே இருக்கு இந்தியாவில், மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள். அவன் இராணுவத்தில் இருந்தால் நம்மளுடைய நிலை என்ன? ஒத்த ஒத்த பிள்ளையை பெற்று வச்சிருக்கோம். குழந்தை பத்துக்கிறதுல நம்ம கட்டுப்பாடுகளை விதிக்கிறது காரணம்னால தான் மாற்று மதத்தில் நீ போய் அவனை கேட்கவே முடியாது. ஒரு வீட்டுக்குள்ளே போனேன்னா அஞ்சாறு குழந்தை இருக்கும், அவனை கேட்க முடியாது. இந்திய கான்ஸ்டியூஷனு தனி சட்டம், பொது சிவில் சட்டத்தை தடுப்பான். இன்னைக்கு இந்துக்கள் வீட்டில் ஒத்த ஒத்த பிள்ளைய வச்சிருக்கோம். அது நாட்டுக்கும் பிள்ளையா இருக்க மாட்டேது, வீட்டுக்கும் பிள்ளையா இருக்க மாட்டேது, தருதலையா இருக்காது.
ஏதாவது சொன்னா ஓடி போயிடுவானுது, செத்து போயிடுவானுது, மிரட்டுது. மண்டை அவன் அவன் மண்டையை நம்ம பார்த்தோம்னா சாப்பிட முடியாது, அப்படி முடிவிட்டு போய் முடி வெட்டிட்டு வர்றான். அவனை கண்டிக்க முடியல. காரணம் இந்த குடும்ப கட்டுப்பாடு சிஸ்டத்தினால மூணு சதவீதம் இருந்தவன் இன்னைக்கு நாட்டினுடைய இறையாண்மையை எல்லாம் நாங்கள் இந்த நாடை இந்திய இஸ்லாமிய நாடை அறிவிப்போன்னு ஒரு கூட்டம் சொல்லுது. இந்த நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இஸ்லாமிய நாடாக இருக்கும்னு சொல்லுது. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதன் காரணமாகத்தான் எனக்கு தெரிஞ்சு இந்து மக்கள் கட்சி தான் இதுக்கு இந்துக்கள் மீது அக்கறை உள்ள ஒரு கட்சி. அங்கங்கே போய் கூட்டத்தை போட்டுட்டே நம்மளாம் சாக போகிறோம்னா, நம்மளை அழிய போகிறோம்னான்னு சொல்லி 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 நம்மளை வளர்த்துக்கிட்டு இருக்க ஒரு கட்சி இந்து மக்கள் கட்சி. இல்லைன்னா இது ரொம்ப கஷ்டமாயிரும். இன்னைக்கு இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லி இன்னைக்கு காலையில் ஒரு மாநாட்டுக்கு போனேன். எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன், பிராமணர்களுக்கு ஒரு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்றாரு. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு, பொருளாதாரத்தில் பின்தங்கிய பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தா யார் அப்ப விட்டு முதல் போச்சு? அறுபத்தொன்பது சதவீதத்தில் கை வைக்கல. இதுல எழுபத்தொன்பது சாதி வருது. அந்த எழுபத்தி ஒன்பது சாதியில இருபத்தஞ்சாவது இடத்துல தான் பிராமணர் வர்றாங்க. இதுல ம இஸ்லாமியர் வர்றாங்க, கிறிஸ்தவர் வர்றாங்க, மற்றபடி எல்லா மத மதத்தை சேர்ந்தவங்களும் அதுல செட்டியார், ரெட்டியார், நாய்க்கர், தெலுங்கு செட்டியார், எல்லா சமூகமும் அதுல வருது. ஒரே ஒரு இடத்துல பிராமணன் வருது. இந்த சமூக நீதி பேசுற இந்த புடிங்கிகள் மட்டும்தான் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் அது அமுல்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் அது அமுல்படுத்தப்படவில்லை. காரணம், இவன் தான் சமூக நீதி பேசுறான். உலகத்துக்கெல்லாம் சமூக நீதியை கற்றுக் கொடுக்குற திராவிட இந்த தீக்கா நச்சுகள், இந்த நச்சு பூச்சியெல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கான். அந்த குடும்பத்திற்கு கொடுக்கக்கூடாது. ஒரு சமூகம் மட்டுமல்ல, அதுல எழுபத்தி ஒன்பது சமூகம் இருக்கு, அந்த சமூகத்திற்கு கொடுக்கக்கூடாதுன்றான். கேட்டா இந்த நாட்டில் எல்லா இடத்துலையும் அவங்க தான் இருக்கிறாங்கன்றான். உனக்கு எல்லா சலுகையும் கொடுத்து ஒரு புடுங்க மாட்டேற, நீ மக்கா தான் இருக்கிற. அவன் அறிவை மட்டுமே பயன்படுத்தி எல்லா இடத்துலையும் இருக்கிறானா, அதை கூட உன்கிட்ட பொறுக்க முடியாம பொது பட்டியலில் இருக்கக்கூடிய முப்பத்தோரு சதவீதத்தில் பத்து சதவீதத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போடு போராடுகின்ற அரசாங்கம், கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ற அரசாங்கம் இந்த சமூக நீதி அரசாங்கம். சட்டமேதை அம்பேத்கர் என்ன சொல்றாரு? நூறு சதவீத இடஒதுக்கீடு வேணும்னு சொல்றாரு. எல்லா மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்றாரு. ஆனா சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இன்ன வரைக்கும் ஒரு பிராமண சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாத நிலையை இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறதுனால அந்த திராவிட முன்னேற்ற கழகம் கோர்ட்டுக்கு போயிருக்கான், கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. இப்படிப்பட்ட நிலையிலெல்லாம் இங்கே சமூக நீதி பேசக்கூடிய கோமாளிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏவா வேலு, இந்த பசங்களெல்லாம் இவங்க, இந்த ஏவா வேலுன்னு ஒருத்தர் இருக்கான் அமைச்சர், அது சொல்றாரு, நீ கோயில் கட்டுவ, நீ வசூல் பண்ணுவ, நீ உண்டியல் கொடுக்குவ, நீ எல்லாம் செஞ்சு நீ கோயிலெலாம் கட்டுவ. கடைசியில் பாப்பா வருவான், உங்களை எல்லாம் வெளியேற்றி விட்டுருவான். அதே ஏவாவல்கிட்ட நான் கேட்குறேன், நீ ஒரு வீடு கட்டுற, நீ பெட்ரூம் கட்டுற, நீ வெள்ளை அடிக்கிற, நீ ஏசி போடுற, நீ பேனு பேனு மாட்டுற, எல்லாம் செய்கிற. பெயிண்ட் அடிக்கிறவனுக்கு உன் வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறவனுக்கு ஒரு ரூமு, வெள்ளை அடிக்கிறவனுக்கு ஒரு ரூமு, ஏன்னா மற்ற அந்த வீட்டெல்லாம் கூட்டி கூட்டி பெருக்கிறான் பாரு, அவனுக்கு உன் பெட்ரூமு, எல்லாத்தையும் நீ கொடுப்பியா? ஆகம விதி என்று இருக்கு. இந்து மத கலாச்சாரத்தை மட்டும் தான் இவங்க நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அமைச்சர்ல இருந்து உலகத்திலே அறிவாளி தான். நாங்கள் வந்து எல்லா வேலையும் பார்க்குறான், ஆனால் மணி அடிக்கிறதுக்கு பிராமணன் வந்துடுவானா? அது அதுக்கு இருக்கக்கூடியவர்கள் அது அதுக்கு வரணும். திருமாறன் போய் நான் போய் நான் நான் எனக்கு எல்லாம் தெரியும் போய் ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? எல்லாம் அதற்கு படித்தவர்கள், ஆகமதியை தெரிந்தவர்கள், புராணங்கள் வேதங்களை படித்தவர்கள், அவர்கள் அதுக்கு செஞ்சாதான் அதுக்கு நல்லா இருக்கும். நீ வீடு கட்டுறேன்னு சொல்லி எல்லாத்துக்கும் வீடை பகுந்தா கொடுக்குற. ஏவாவேலு தொடர்ந்து இந்து மதங்களே, அது குறிப்பாக ஆதினகர்த்தாக்களை கேலி கிண்டல் பண்றது, மிரட்டுறது ஏவாவேலு. அதை விட இந்த முத்துராசர் இருக்கான் பாருங்க, கம்யூனிஸ்ட் கட்சி நாட்டை கெடுத்து, ஊரை கெடுத்து, உலகத்தை கெடுத்து, இந்த எல்லாத்தையும் கெடுத்து அகில இந்திய கட்சி, உலக கட்சியா இருந்து, இந்திய கட்சியா இருந்து, தேசிய கட்சியா இருந்து, இன்னைக்கு மாவட்ட கட்சியா இருந்து ஒன்றிய கட்சியாகி இன்னைக்கு கட்சியே இல்லை. திமுக இருபத்தஞ்சு கோடிக்கு அதை வித்துட்டு திமுகவின் கொத்தடிமையாக இருக்கிற அந்த கம்யூனிஸ்டுக்காரன் செங்கோலை போய் கேவலப்படுத்துறான். தமிழர்களின் பாரம்பரியமான செங்கோல், சேர சோழ பாண்டியர்கள் பிடித்த செங்கோல், மதுரை எரிவதற்கு அந்த நீதி தவறிய பாண்டியன் தீர்ப்பளித்தான் என்பதற்காக மதுரையே எரிந்தது. அப்படிப்பட்ட செங்கோல் இன்றைக்கு மீனாட்சி திருக்கல்யாணத்தின் போது, பட்டாபிஷேகத்தின் போது அன்னை மீனாட்சியின் கையிலே அந்த செங்கோலை கொடுத்து அதன் பிரதிநிதியாக இந்த முறை செங்கோலை பெற்றது யார் என்று சொன்னால் பிடிஆர் தியாகராஜனுடைய தியாகராஜனுடைய தாயார் ருக்குமணி அம்மா தான் அந்த செங்கோலை வாங்கினாங்க. இவன் சொல்றான், அந்த மதுரை எம்பி, பாராளுமன்ற எம்பி சொல்றாரு, அந்த புறத்திற்கு செல்வதற்கு தான் இந்த செங்கோல் பயன்பட்டதுன்னு சொன்னா அமைச்சரோட அம்மா எதுக்கு வாங்கினாங்கன்னு கேட்டா தப்பாயிருமா ஆகாதான்? இந்த சு வெங்கடேசனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? அவன் கலைஞர் பிடிச்ச செங்கோலை வச்சுக்கிட்டு சொல்றான், மைண்ட் வாஷ்னு வெளியே பேசுறான். கலைஞர் பிடிச்சிருக்காரு, எம்ஜிஆர் பிடிச்சிருக்காரு, ஜெயலலிதா அம்மா பிடிச்சிருக்கு, உங்க இளவரசர் புதிய இளவரசர் உதயநிதி பிடிச்சிருக்காரு, இன்பநிதி பிடிச்சிருக்காரு. இவங்கெல்லாம் பிடிச்ச செங்கோல் நினைச்சுக்கிட்டு இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய குஜராத்தை சேர்ந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழர்களுடைய பண்பாடு நாகரிகம் அனைத்தையும் தெரிந்தவர்.
தமிழர்களின் பண்பாடு நாகரிகம் தெரிந்ததுனாலதான் தமிழத்தின் தமிழகத்தை அவர் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு மவுண்ட் பேட்டன் கையிலிருந்து வாங்குறது, அவர் நேரு வேணா ஒரு பொண்டாட்டியை வாங்கியிருக்கலாம் கையில, ஆனால் இந்த சுதந்திரத்தை நேரடியாக அவர்களிடத்திலிருந்து வாங்கக்கூடாது என்பதற்காக திருவாதிரை ஆதீனத்தை வர சொல்லி செங்கோலை மவுண்ட் பேட்டன் கையிலே கொடுத்து அந்த செங்கோலை திருப்பி பெற்று நேரு கையில் கொடுத்து இந்த சுதந்திரத்தை ஒரு தமிழன் கையால் பெற வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட செங்கோலை காங்கிரஸ்காரே வாக்கிங் ஸ்டிக்குன்னு போட்டிருந்தான். இன்னைக்கு பாராளுமன்ற புதிய பாராளுமன்றத்தை கட்டி அந்த சங்கோ செங்கோலை அங்கே கொண்டு போய் வைக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழர்களுக்கு பெருமை இல்லையா? தமிழுக்கு பெருமை இல்லையா? இந்த நாட்டுக்கு பெருமை இல்லையா? இதை கூட எழுதி கொடுத்து அதை வைக்கக்கூடாது. முதல்ல பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்கன்னு சொன்னவன் போறான், இப்போ உதயநிதி வாழ்கன்னு போயிட்டான். உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க. நாற்பதுக்கு நாற்பது என்ன மயிர்கிட்ட கொடுத்தீங்க? நான் கேட்கிறேன், நாற்பதுக்கு நாற்பது என்ன மயிறு கொடுத்தீங்க? கிட்டத்தட்ட இவன் வந்ததுல இருந்து நகை விலை ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சு. ஒரு கிலோ அரிசி இன்னைக்கு வந்து நூத்தி இருபது ரூபா விற்கிது, ஒரு கிலோ பருப்பு இருநூத்தி எழுபது ரூபா விற்கிது, ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் ஐநூத்தி எழுபது ரூபா விற்கிது. ஒரு பொருளா இவங்க என்ன சொன்னா, நான் வந்த உடனே பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா குறைப்பேன்னு சொன்ன, குறைச்சியா? இன்றைக்கு கரண்ட் பில்லு உலகத்தில் இவங்க மாதிரி விஞ்ஞானி இருக்க மாட்டான். ஐநூறு யூனிட் இருந்தா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபா, ஐநூத்தி ஒன்று வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு ரூபா ஒரு யூனிட்டுக்கு. அப்படியே டபுளா போடுறான். ஆனா இவர் தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னார்? திராவிட முன்னேற்ற கழகம், நாங்கள் வந்தால் மாதம் ஒரு முறை மின்கட்டணம் கட்ட வைப்போம்னு சொன்னியா இல்லையா? இந்த பாவம் அந்த பிள்ளைய புருஷன்கிட்ட அடி வாங்கி மிதி வாங்கி ஒரு அஞ்சு பவுன் தகை செயினை கழுத்துல போட்டுருந்துச்சு. அந்த இளவரசன் வந்தா பாருங்க, செங்கல் களவாணி பையன் உதயநிதி, அவன் என்ன செஞ்சான்? இந்த நீங்க அம்மா அவன் அவன் கண்ணு உரிச்சிரும். அடுத்த ஆளு நல்லா இருந்தாலே அவங்களுக்கு பிடிக்காது, கண்ணு உரிச்சிரும். அவன் பிரச்சாரத்துக்கு வரையில பொம்பளை பூரா கழுத்துல மின்னுச்சு. இந்த செயினை பூரா கொண்டு போய் அடகு வச்சிருங்க, நாங்க வந்தோடனே திருப்பி தரோன்னா. அப்புறம் என்னாச்சு? இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த கதை தான். தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய். என்ன மல்யுத்தம் தெரியணுமா? இல்ல குத்து சண்டை தெரியணுமா? கம்பு சண்டை தெரியணுமா? என்ன தகுதி? எங்க வீட்டு பொம்பளைகளை தகுதி பார்க்கறதுக்கு நீ யாரு? இப்படிப்பட்ட அரசாங்கம் இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த அரசாங்கத்தை வேறு வேறடி மண்ணோடு பிடுங்கேறிய வேணாமா? இந்த முத்தரசன், இந்த முத்தரசனை தான் சொல்ல வரேன். இந்த முத்தரசன் விநாயகர் சதுர்த்திக்கு கதை சொல்றாரு. அவர் காமெடி பண்றாரா, பார்வதி அழுக்கில் உருட்டி பிள்ளையார் வச்சுச்சா, அதை வெட்டிட்டாங்களா, அதுக்கு ஒரு விழாவா. அவெல்லாம் மேலு குளிப்பானா இல்லையானே தெரியல, அவெல்லாம் குளிச்ச குளிப்பானா இல்லையான்னு தெரியல. ஆளுபீசி பையன் அவன் யார சொல்றான்? இந்த லோகமாதா அன்னை பராசக்தி, பராசக்தியை கேலி கிண்டல் செய்யக்கூடிய ஒரு பேச்சை அசால்ட்டா பேசுறான் முத்தரசுன்னா அவனுக்கு நம்ம தேடி போய் ஓட்டு போடுறான். ஐநூறுரூவா லேபர்ஸ் நீங்களாம் தமிழ்நாட்டில் இருக்கவன் பூரா ஐநூறுரூவா லேபர். ஐநூறுரூவாய்க்கு நாட்டை வாங்கி வச்சிருக்கான் அவன்கிட்ட. எவனும் உங்களுக்கு நீ உன் பேச்ச கேட்க மாட்டான், உனக்கு உனக்கு நீ ரோடு போடுன்னு கேட்க முடியாது, எதுவுமே கேட்க முடியாது.